சந்திர பகவானின் ஆதிக்கத்திலும் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தையும் உடைய கடகராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ராசி அதிபதி மாத தொடக்கத்திலேயே, தை மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசியிலேயே இருக்கிறது சிறப்பான பலன். நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அதில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல அப்படின்னாலும் நஷ்டமாகாமல் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த மாதம் பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் ராசியிலே இருக்கக்கூடிய வக்கர செவ்வாயால், ராசியிலே வக்கர செவ்வாய் இருக்கார். அவர் நீசமாக இருந்தாலும் வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மன அழுத்தம், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, கணவன் மனைவியாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த செவ்வாய் வந்து திரும்ப மிதுனத்துக்கு போகிற காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்து நல்ல நல்ல சூழ்நிலையும் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்ப்போம், பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பான பலன் இல்லை. நீ உங்கள் பொருள் ஒரு தங்கம் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய பொருளாக இருக்கலாம், ஒரு செயினாக இருக்கலாம், ஒரு கொலுசாக இருக்கலாம், ஒரு மொபைலாக கூட இருக்கலாம், இல்லை மோதிரமாக இருக்கலாம். அது வந்து தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து சனியோடு போய் சேர்ந்துருக்காரு கும்பத்தில். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி விஷயங்களில் பணம், பொருள் இதுகளில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அசை அசையக்கூடிய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம், பொருள், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருள் விஷயங்களில் கவனமாக இருங்க. யாருக்கும் இரவல் கொடுக்கக்கூடாது. யாராவது தான் நான் மாதிரி கல்யாணத்துக்கு நான் போயிட்டு வரேன், ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வரேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், உங்கள் செயினை கொடுங்க நான் திரும்ப வந்து தாரேன் அப்படின்லாம் கேட்டால் நீங்கள் கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து தொலைக்க மாட்டாங்க, இல்லை அவங்க எடுத்துக்கிற மாட்டாங்க. அவங்கள அறியாமலே அது மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். அந்த மாதிரி பொருளை கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அது சிறப்பு இல்லை. இருபத்தெட்டு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து மீனத்தில் வரக்கூடிய சுக்கிரன் எதிர்பாராத லாபத்தை கொடுப்பார், லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். அப்போ இருபத்தி ஏழாந்தேதி வரைக்கும் கவனமாக இருந்தால் போதும், சுக்கிரனால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு ரெண்டு இருபத்தஞ்சிலேருந்து குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி போய் உட்காந்துருக்காரு. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆனால் முதல்ல சனி வக்கரமாக இருந்தார், இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார்.